எனக்கு எழுபத்தெட்டு வயசு ஆகுதுங்க.
எழுபத்தெட்டு வயசுல ஏதோ பார்த்துக்கிறீங்க, எவ்வளோ விஷயங்கள் நீங்கள் பண்ணிக்கிறீங்க?
ஆமாம், எழுபத்தெட்டு வயசு நான் பார்த்துக்கிறேன், எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன். நம்ம நடைமுறையில் என்னென்ன பயிர் வைக்க முடியும் எல்லா பயிரும் வச்சுருக்கேன். அதாவது நெற்பயிர் வைப்பேன் சீசனுக்கு தகுந்த மாதிரி. வருஷத்தில் வருஷத்தில் ரெண்டு டைமு நெல் பயிர் வைப்பேன். ஒரு ஐம்பது முப்பது சென்ட்டில் வந்து பர்மனெண்ட்டாக உணவு காடுன்ற பழத்துக்காக வேண்டி ஒரு காடு மரம், பல விதமான மரத்தை நட்டு அது காடு மாதிரி இருக்குது. அடுத்து வந்து ஒரு முப்ப அறுபத்தஞ்சி செடி சாத்துக்குடி செடி நட்டிருக்கிறேன்.
ம் ம் ம்
வாழை கொஞ்சம் பயிர் பண்ணியிருக்கிறேன். மரங்களில் வந்து பல விதமான நன்மை இருக்குது. ஒன்று, மரம் இருந்துச்சுனாக்கா காற்றோட்டம், அந்த மரத்தினுடைய வேறு ஆக்சிஜன்லாம் வந்து பயிருக்கு ரொம்ப நல்லது. சில்னஸ் நிறைய இருக்குது. மீன் குட்டிக்கு மீன் குட்டியாகவும் இருக்குது. மீன் விட்டுருக்கிறேன்.
ம் ம் ம்
அது பக்கத்துலேயே அந்த குட்டையினுடைய கரையில் வந்து என்னுடைய போர் அமைஞ்சிருக்குது.
ம் ம்
போர் அங்கே அமைஞ்சிருக்கிறதுனால அதில் இருக்கிற அந்த குட்டையில் இருக்கிற தண்ணி மொத்தமே வந்து போரில் தான் ஊறும். மெயினாக வந்து எனக்கு நீர் ஆதாரத்துக்கு அந்த மீன் குட்டை ரொம்ப சிறந்ததாக இருக்குது. எனக்கு தகுந்த வருமானம் வருது.
ம்
நெக்ஸ்ட்டு வந்து ரிலாக்ஸாக இருக்கிறேன்.
ம- மனசுக்கு சந்தோஷம்.
நீ எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் அது இப்போ உட்காந்து பேசுகிறோமா அந்த மாதிரி ஈவினிங்கில் வந்து உட்காந்து பேசி படுத்துட்டேனாக்கா எனக்கு எந்த கஷ்டமும் தெரியாது. பதினெட்டு நாள் எந்த பயிராக இருந்தாலும் சரி, பதினெட்டு நாளுக்கு உள்ளே நட்டணும். எவ்வளோ வயசு கம்மியாக நடுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு ஈல்டு வரும். பாரம்பரிய ரகத்தில் சொல்கிறேன்,
சரி, இயற்கை விவசாயம் நிறைய பேர் தோல்வின்றாங்களே, நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
தோல்வி கிடையாது. இயற்கை விவசாயத்தில் செலவு கம்மி, வருமானம் அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் அதிகம் தான் வரும், கம்மியாக வராது.